ஒரு சிம்பிளான ஒரு கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, வெங்காயம் தக்காளி. இப்போ தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்க, சிம்பிளான காரக்குழம்பு, ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு. தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ சூப்பரான வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. நீ இப்போ பாத்ரூம் போயிட்டு வந்துடுமாம்மா, போமா. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. பாருங்க, நல்லா அடி பிடிக்கிற ஸ்டேஜில் தக்காளி நல்லா வதங்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் கத்திரிக்காய் போடுறோம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போடுறோம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கரைச்சி வச்ச புளி, மிளகாத்தூள் பாருங்கள், புளி ஆல்ரெடி மிளகாத்தூள் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, மூணு ஸ்பூன் மிளகாத்தூள். இது வந்து இந்த அளவு வந்து நான் வந்து ரெண்டு பேர் மூணு பேருக்கு செய்கிறேன் இந்த அளவு. சூப்பரான முருங்கைக்காய் காரக்குழம்பு சிம்பிளாக பாருங்க. தாளித்து விட்டாச்சு, கொதிக்கிட்டோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்பிளான முறையில் நம்மளுடைய முருங்கைக்காய் கத்திரிக்காய் காரக்குழம்பு இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சொல சொல சொலன்னு கொதிக்குது பாருங்கள். இதுக்கு எதுவுமே வெங்காயம் தக்காளி எதுவுமே அரைச்சியோ எதுவுமே சேர்க்கல, அப்படியே தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். சும்மா எங்கள் வீ எங்கள் வீட்டில் கிராமத்து முறையில் எப்படி நாங்கள் வந்து முருங்கைக்காய் காரக்குழம்பு வைப்போமோ அந்த மாதிரி தான். இது சூடாக சாதம் வடிச்சிட்டு சுட சுட போட்டு இந்த குழம்பு ஊற்றி தண்ணியாக ஊற்றி சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னடா அது குழம்பு தண்ணியாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. இந்த தண்ணியான இந்த காரக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டா ஒரு வேளை சூ சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட நிறைய சாப்பிடுவாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தூவியாச்சு. சூப்பராக தக தக தகன்னு இருக்குது பாருங்க காரக்குழம்பு. பாருங்கள், சூப்பராக நம்ம காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் கத்திரிக்காய் காரக்குழம்பு. இந்த மாதிரி தண்ணியாக முருங்கைக்காய் கத்திரிக்காய் காரக்குழம்பு வச்சு வைக்கிறப்ப அந்த முருங்கைக்காவும் வாசனையும் அந்த கத்திரிக்காவோட வாசனையும் அவ்வளோ வாசமாக இருக்கும். குழம்புக்கு குழம்பு ஊற்றும் போதே முருங்கைக்காய் கத்திரிக்காய் வாசனை அவ்வளோ வாசமாக வரும். சூப்பராக இருக்கும் இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் காரக்குழம்பு. இந்த முறையில் செஞ்சு பாருங்கள்.